எப்படி ஆளு இவ்வளோ என்ன கடை இவ்வளோ வச்சுக்கிறாளோன்னு எப்படி ஆளு நம்ம தெரிஞ்சுக்கணுமா? இல்லை கேட்கறதுக்கு இந்த மூணு பேரும் வராளுவோ, ஆனால் தான் உக்காந்துருக்குறோன்றாளுவோல. இவ்வளோ எதுவும் பேசாதே அவ்வளோ சொல்லியிருப்பாளுவோ. எனக்கு ஒரே சந்தேகமாக இருக்கே. எப்படி இவ்வளோட்ட கேட்கறது ஒன்றும் விளங்கவே இல்லையே. கடவுளை கடவுளை. ம் எதுவும் இவ்வளோ நான் இல்லாத என் கூட சேராத ரெண்டு பேரும் போய் சுற்றி கிட்டி இந்த ஊரையே அலசி ஆரம்பிச்சிட்டு வந்துருப்பாளுவோ. நேற்று தான் என் புருஷனுக்கு எண்ணெய் சட்டிக்குள்ளே கையை விட்டுட்டார. நான் எங்கே போக முடியும் சொல்லு? இந்த ஊருக்குள்ளே இருக்கிற கடையெல்லாம் எல்லாத்தையும் கேட்கறதுக்குனே போவேன் நானும். இப்போ நான் போக முடியல என் புருஷனுக்கு இப்படி ஆனதுக்கப்புறம். எல்லாம் இந்த படுபாவி முண்டை இந்த மொட்டசி மாடு சொல்லி வச்ச சாப்பிட்டால இப்படி ஆகி போச்சு. நான் ஊரே நான் தான் சொன்னேன்னு உள் மனசுக்கு தான் தெரியுமே, நான் தான் சொல்லிட்டேன்னு தான் தெரிஞ்சு போச்சு. அப்புறம் என்ன சாபம் கொடுத்து என்னை வேணுக்குனே கெடுக்க மாட்டப்பட்டால இவ. நல்ல வேலை என் கையில் எதுவும் அவளை என் புருஷன் கையோட சரியா போச்சு. இன்னும் இருக்கோ இல்லை இதோட முடிஞ்சிச்சோ இவ வாயில வசம்ப வச்சு தேக்க. கடவுளை கடவுளை. சரி அது கிடக்கட்டும். இப்போ இவ்வளோ என்ன கதையை பேச போகிறாளோன்னு தெரியல, மண்டலாம் வெடிச்சு போகுது எனக்கு. யாட்டி பங்கஜம், நாம ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்கும்போது இவ எதுக்கிட்டு வந்து உக்காந்துருக்குறாங்க? நீ சொன்னல ஆனால் அவ்வளோ மூணு பேர் வராள் ஒன்று என்னமோ கடை இருக்கு, நம்ம கேட்டுக்கிட்டே போவோம்ட்டு நல்லா சம்பரமாக குண்டாணி கணக்குள்ள உட்காந்து விட்டாட்டி. எனக்கு அவளுக்கு நான் அதுவும் தெரியுமில்ல. அப்புறம் என்ன சண்டைக்காரியை உட்கார இடத்துல இன்னொருத்தி வந்து உட்காரது கொஞ்சம் கூட சூடு சொரண நல்ல ரத்தமே ஓடலை பறக்கடா சாமி. சி என்னத்த சொல்றது? இல்லாட்டி நீ சொல்லி அனுப்புறியா நல்லா உரைக்கிற மாதிரி நான் கேட்கட்டாட்டி பங்கசம். எனக்குலாம் இது பிடிக்காது பாட்டுக்க. இந்த தெருவில் இருக்கிறவளெல்லாம் என்னை பற்றி என்ன நினைப்பாளுவோ என்னமோ. நேற்று தான் சாபம் விட்டுக்கிட்டாளுவோ, சண்டை வாங்கிக்கிட்டாளுவோ, இன்னைக்கு என்னமோ இழஞ்சிக்கிட்டு இருக்கிறாளுவோ, என்னை கால் துப்ப மாட்டாளுவோ என் கட்டையில். என்னமோ வந்து உக்காந்துக்கிட்டு வல்லட்டுக்கம் பண்ணிக்கிட்டு இருக்கிறா. நீ பேசட்டாண்டா எதுவாக இருந்தாலும் கொண்டு போய் அங்கே போய் பேசிட்டு வா விட்டுட்டு. இங்கே நம்ம முக்கியமான கதை பேச போகிறோம், என்னமோ வந்து உக்காந்துக்கிட்டு வல்லாட்டுக்கம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாளா? நீ என்னடி நினச்சிக்கிட்டு இருக்கிற? நீனு ஒன்றால் தான் போய் வந்துக்கிறா என்னன்னு சொல்லி கேட்டு அனுப்பி விடு. ஏக்கா ஏன் காப்பா அவளை போக சொல்கிற? அவள் இருக்கிறது நல்லது தான் பார்த்துக்க. அவள் இவ்வளோ என்னென்ன சொல்கிறாளோ ஏதாவது ஒரு கதை நமக்கு தெரியாத கூட போது இவளை பற்றியே சொன்னாலும் சொல்லுவாள்வோ. அவ்வளோ பயங்கரமான கேடு கிரிமினல். நமக்கு இவங்க சொன்னாங்களே சொல்லக்கூடாதுன்னு அவளுக்கு கிடையாதுக்கா. நீ மட்டும் கொஞ்சம் பாசமாக பேசி பாரேன், அப்படியே சொல்லி விடுவாளுவோ. இவ தாக்கா சொன்னா இவ தாண்டி சொன்னான்னு எல்லா கதையும் ஆணி முறை அக்கு வர எல்லா கதையும் சொல்லுவா பாட்டுக்க. நீ எதுக்கு தேவையில்லாத எதுக்கு அவளை தொட்டுற? அவளை இருக்கட்டும், என்ன கதை தான் சொல்ல போகிறாங்களோன்னு பயந்துக்கிட்டு உட்காந்துக்கிறாக்கா. அவள் அடி வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு நம்ம எதுவும் சொன்ன கதையை வந்துட்டு சொல்கிறாளுவளோ என்ன. மூணு பேரும் படையெடுத்து வராளுவள என்னவா இருக்கும்? இவ்வளோ ரெண்டு பேரும் நல்லா உட்காந்துக்கிட்டு என்னத்துக்காகவோ காட்டுக்கிட்டு இருக்கிறாளுவளோன்னு அவள் மனசு பக்கு பக்குன்னு இருக்குது. அவளை சொல்கிறாளுவளோ இல்லையோ இவளை இவ அந்த நேரம் வரைக்கும் கொஞ்சம் பயந்து சாவட்டு விடாக்கா. உனக்கு தப்பு பண்ணவங்க தண்டனை அனுபவிச்சு ஆகணும் பட்டுக்க. நீ என்னத்துக்கு டென்ஷன் ஆகுற? டென்ஷன் தான் உனக்கு ரொம்ப பெரிய டென்ஷனாக இருக்கும். நான் என்ன சொல்கிறது ஒன்றும் புரியல. உனக்கு சாப்பிடாட்டால ப்ரெஷர் பிபி ஏறி போச்சுன்னு நினைக்கிறேன். போய் 4 இட்லி எடுத்துக்கிட்டு வந்து சாப்பிடு, இல்லை வீட்டில் போய் சாப்பிட்டாரு ஓ வா அப்படின்னா அப்புறம் நான் என்ன பண்ணுறது? நீ சொல்கிறதும் கரெக்டாக தான் இருக்கும். எனக்கு பசி தாங்கலை, பசிக்கு வயிற்ற கிள்ளுதுட்டி. சரி நான் போய் சாப்பிட்டு வந்துட்டா ஒரு ரட்டு போய். ஏட்டி அடுக்கட்டில் அவ்வளோ வண்டு போட்டாலும் என்னடி பண்ணுறது? நான் ஆரம்பத்துலேருந்து இருக்கணும் முட்டி. என்னமோ கடை பேசணும் கடை பேசணும்னாலும் என்ன கடைன்னு தான் கேட்போமே.
அப்புறமா சாப்பிட்டுக்கிறோம். இல்லைன்னா போட்டி, என் வீட்டில் எவளும் இல்லை பாட்டுக்க. என் புருஷனும் என் அக்காக்காரையும் தான் எங்கேயாவது ஒரு மூலையில் உட்காந்துக்கிட்டு கதை கதை கண்ணி பேசிக்கிட்டு இருப்பாங்க. நீ போய் நாலு இட்லி எடுத்துக்கிட்டு வாயாட்டி பங்கசம். உனக்கு எதுவும் பிடிச்சிருந்த பிரிட்ஜ் டப்பா இருக்கு பாரு, அதுக்குள்ளே எதுவும் இருந்தா எடுத்துக்கிட்டு வாயேன் தின்னு உக்காந்துக்கிட்டு. எட்டி சொல்கிறது கேட்குறியா என்ன? அட அக்கா, நீ ஒரு ஆள் பாட்டுக்க. நான் இப்போ வரும்போது தான் நல்ல வறுத்த மீனும் வறுத்த குழம்பு, என்னது வறுத்த மீனும் மீன் குழம்பும் ஊற்றி இட்லியில் போட்டு பிசைஞ்சு தின்னுட்டு வந்தோம். அப்புறம் என்ன இன்னொரு வாட்டி போய் திங்கிறதுக்கு இருக்கு? எனக்கெல்லாம் ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான். டிஃபனாக இருந்தாலும் சோறாக இருந்தாலும் காலையில் என்ன சாப்பிட்றோமோ அதுதான், மதியம் என்ன சாப்பிட்றோமோ அதுதான், சாயங்காலம் என்ன சாப்பிட்றோமோ அதான்க்கா. சும்மா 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 தின்னு தின்னு நமக்கு உடம்பு கிடம்பு எதுவும் இப்போ சீர்கெட்டு போச்சுன்னா யார் வந்து நம்மளை பார்க்கறது? இந்த பயல்களுக்கு இந்த மாதிரி தொந்தரவு கொடுத்தோன்னு வச்சுக்க, என் மருமகாரி என்ன ஓரம் கட்டி போடுவா பார்த்துக்க. சும்மா சும்மா திங்க பேலை துண்ண பேலை தூங்க ஆசிபத்திரிக்கு இட்டுட்டு போகிறதுக்கு இந்த பொம்பளைக்கு பின்னால் கழிச்சல் அடித்தா நம்ம கழுவி விடுறதுக்கா இருக்கிறோம்னு சலிச்சுக்குவாக்கா. நீ என்ன நினச்சிக்கிட்டு பண்ணுற? நூறே நம்ம வீட்டுக்கு வாழ வந்தவளாக இருந்தாலும் நம்ம கொஞ்சம் டைமும் கொடுக்கணும், நம்மளும் கொஞ்சம் டீசெண்டாக நடந்துக்கணும். இதெல்லாம் உனக்கு எங்கே புரிய போகுது? நீ தான் அந்த வேனில் வரும்போதே நல்லா குஷை விட்டு அடிச்சுக்கிட்டு வந்துக்கிட்டு கிடந்தீங்களே உங்கள் குடும்பத்தில். நாட்டம் அடிக்குது நாட்டம் அடிக்குது எல்லா கதையும் உங்கள் வீட்டு குடும்பமே இவ போய் எல்லாம் வெளியில் சொல்லி என்ன உங்கள் மான மரியாதையெல்லாம் கெடுத்து விட்டாள. எனக்கு அந்த ஞாபகம் இருக்குப்பா சாமி. எனக்கெல்லாம் ஒரு நாளைக்கு மூணு வேளைன்னா மூணு வேளை தான். நம்மளாம் ரெண்டு ரெண்டு வேலைலாம் திங்கிற பழக்கம்லாம் கிடையாதுப்பா. நமக்கு சாப்பிட்டாலும் அப்படி செரிக்காதுக்கா. நீ வேணா போய் சாப்பிட்டு வாக்கா, அவ்வளோ வரத்துக்குள்ள. உனக்கு என்ன? அதுக்குள்ளே நாங்கள் என்ன கதை பேசிட போகிறோம்? உன்னை இல்லாத குரல் கொடுக்குறோம் போக்கா. சரிடி அட்டு குரல் கொடுத்து நான் போய் சாப்பிட்டு உடனே கிட்டு கிட்டு கிட்டுன்னு ஓடியாந்துடுறேன். என்ன? சரி சரி போ போ. ஆளையும் மொகரையும் பாரு. நான் உட்கார்ற இடத்துலலாம் கண்ட சிரிக்குவ வந்து உட்கார்ற அளவோ. என்னதான் ஆவலை, என் வீட்டில் இருக்கிறவங்கள தான் ஆவலன்ற அளவோ, அப்புறம் எதுக்கு வந்து உட்கார்ற அளவோ? போகும்போது பொசுக்கி விட்டுவிட்டு போறா பாரு இந்த அக்கா. இவளை இனிமேல் கையாலேயே பிடிக்க முடியாது, இவ என் மொகரையை வச்சுக்கிட்டு. ஏக்கா, நான் செவனு சட்டு நாய் செருப்பு கடிச்ச கணக்கில் உன்கிட்ட பேசிட்டு உட்காந்துட்டு அவளுக்கு என்ன கேடு? அவன் சொன்னதுக்கு மன்னிச்சுக்க. அவங்களுக்கு என்ன பிரச்சனையா? வர நாட்டம் வருதா என்ன? உங்களுக்கெல்லாம் மரியாதை கொடுக்க தோணுது. சக்காலத்தி சிரிக்கி அவ இவான்னு சொல்லிக்கிட்டு போகுது அந்த அக்கா. இங்கே பாரு, நான் நல்லா சொல்கிறத கேட்டுக்க நீனு. இந்த ஏரியாவில் இருக்கிற அத்தனை பேருக்கு இந்த ஒரு பார்க்கு பொதுவான பார்க்கு. என்னமோ அவங்க அப்பா பட்டம் போட்ட இடத்துல உட்காந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க அந்த அக்கா. நீ என்னமோ கேட்டுக்கிட்டு உட்காந்துருக்கிற எல்லாத்தையும். எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது தெரியுமா? உன்கிட்ட நீ நல்ல சமமான ஆளுன்ட்டு உன்கிட்ட வந்து நான் உட்காந்துக்கிட்டு பேசுறது இப்போ எனக்கு தப்பு போல இருக்கு. என்ன மாதிரி பேச்சு பேசிக்கிட்டு இருக்குது அது? நீ என்னமோ கேட்கவே மாட்டேங்கிறியாக்கா. நல்லா இருக்கும் இந்த கதை. இப்போ என்னமோ வந்து உட்காந்துக்கிட்டு என்னமோ கதை பேசுறீங்களா, அதை நான் ஒட்டு கேட்க வந்த மாதிரி பேசிக்கிட்டு போட்ட நல்லா இருக்கிற சொல்லு. ஏக்கா நீ சொல்லவே மாட்ட பாட்டுக்கு. எப்போ பாரு அந்த அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே தான் இருப்ப நீ. நான் என்னத்தை சொல்கிறது? இங்கே பாருட்டி, என்னமோ உனக்கும் அந்த அக்காவுக்கும் சண்டைன்னு ஆகி போச்சு. என்னமோ அந்த அக்கா எது பேசினாலும் உனக்கு கோவமாக தான் தெரியும், உன்னை திட்டுற மாதிரி தான் தெரியும். நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ சண்டை போட்டுக்கிட்டு நீங்கள் இதோட பேசாமலா இருக்க போறீங்க? இல்லை நான் கேட்குறோம், நீங்கள் வாழ்வு சாவுன்னு ஒன்றுமே கிடையாதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களா? சொல்லுங்கள். இப்போவே எனக்கு ரெண்டு பேரும் பேப்பரில் எழுதி கையெழுத்து போட்டு கொடுங்க. நாலாமக்கள் நீங்கள் பேசிக்கிட்டீங்கன்னா உங்களை என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாருங்க. என்னமோ அது சொல்லி போச்சு இது சொல்லி போச்சுன்னு ஆரம்பத்தில் மரியாதை இல்லாத மாதிரி பேசுகிற ஏட்டியா? ஆ, ஒரு ஒரு வார்த்தை அப்படியே பக்கு பக்குன்னு கேட்குற நீனு நல்லா இருக்கு. அந்த அக்கா என்ன வயசு அந்த அக்காளுக்கு? ஏதோ ஒரு கோவத்தில் ஒரு வார்த்தை கேட்டோம்னா அதோட நிறுத்திக்கணும். சும்மாவும் அவளை இவ்வளோ இவ்வளோ அவளைன்னு வாடி பொடி அடாபடின்னு கிடக்குற. ஆ ஏச்சி, அந்த அக்கா கேட்கறது கரெக்டு தானே? ம், நான் இங்கே உட்காந்துருக்கேன்னா நான் அங்கே வர்ற வரைக்கும் நீ உட்காந்துருந்தான்னா இங்கே வந்து உட்காந்துருக்கல, அப்போ அந்த அக்கா இங்கே உட்காந்துருக்கு. ம், அப்போ அவள் அந்த அக்காவும் நானும் பர்சனலாக எல்லா காரியம் பேசலான்னு இருக்கிறோம். ம், நீ என்னமோ வந்து உக்காந்துருக்குற. அப்போ வந்து யாருக்கு என்ன தோணும் சொல்லு பார்ப்போம். இவ வந்து உட்காந்துக்கிட்டு ஒட்டு கேட்குறான் இருக்கிறா அப்படின்னு பேசுவாங்களா பேச மாட்டாங்களா? என்னமோ இழுக்கணுமா கவன் கவன் வானத்துக்கும் பூமிக்கும் குடிக்கிற. நீ உக்கார நீனு செவனு கம்முன்னு உட்காரட்ட விட்டுட்டு அந்த அக்கா அது சொன்னிச்சு இது சொன்னிச்சு இதெல்லாம் தேவையாட்டி உனக்கு? ஏட்டி எது சொன்னாலும் சொல்லிட்டு போ, உனக்கு தேவை என் கூட உக்காரணும். அப்படி உட்காராண்டா கம்முன்னு இருட்டி. ம், நல்லா இருக்கும் உன் கடை பார்த்துக்கோ ஏக்கா. ம், அந்த அக்கா என்னை கோழி கொட்டு போகிறது உனக்கு நல்லாவே தெரியுது. இருந்தாலும் நீனு ம் என்னமோ அந்த அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு என்ன நம்ம பேசுகிற புரியவ மாட்டேங்குது உனக்கு. இப்போ இங்கே உட்காருன்றியா உட்கார வேணான்றியா? ம், உக்காண்டாலும் என்னமோ செவுனுன்னு உட்காருன்றா, உட்காக்குற இடம் என்ன என்ன தொடச்சிக்கிட்டா போக சொல்கிற? அக்கா நீ பேசிட்டு சரியில்லை பார்த்துக்க. ஆ, என்ன பண்ணி உக்காந்துருக்குறியோன்னு நான் வந்து உக்காந்துருக்கு இன்னும் நல்லா தான் கேட்கணும். ஏன் போகிறேன் போ, ஒன்றும் சரிப்பட்டு வராது. என் புருஷன் இப்படி போயிட்டாருன்னு நான் இந்த மாதிரி அந்த அக்கா எனக்கு என்னென்ன சாபம் கொடுத்துன்னு தெரியுமா உனக்கு? வாங்கிட்டு சொல்லலாம்னு வந்தா நீ அந்த அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுறக்கா. ம், ஒன்றும் சொல்கிறதுக்குள்ள நானும் கிளம்புறேன் விடு.
என்ன இவன் நம்ம பட்டில் அழுட்டுக்கிட்டே இருக்கிறோம். ம், இவ பட்டில் கம்முன்னு உட்காந்துக்கிறாள, போன்னு சொல்லிவிடுவாளோ? போன்னு சொல்லிவிட்டு இங்கே இருக்கிற கடையெல்லாம் எப்படி கேட்கறது? இரு, இந்நேரம் சொல்கிறான்னு பார்ப்போம். போன்னு சொன்னாலும் இவ என்ன போக போகிறா? ம், இவ தான் உட்காந்துட்டால நல்லா ஆணி அடித்தவ மாதிரி இங்கே நடக்க போகிற கதையெல்லாம் கேட்கலாம்ட்டு. ம், சரியான மாடு நடிப்பு நடிக்கிறா பாரு. ஏட்டியா ஏப்பா அம்பஷா? ம், ஏட்டா ஒன்று கேட்டாங்க போனாங்க கம்முன்னு இரட்டி வயசில் பெரியவங்க பேசுனாங்கன்னு இருக்க மாட்டேங்கிற. என்னமோ என்கிட்ட மறைச்சிக்கிட்டு போகிறேன்றியா? சரி, வீட்டில் வேலை கூட இருந்தால் என்ன, போ போய் செய்யாத, போய் செய்ய போ. உன் புருஷனுக்குன்னா கையில் எண்ணெய் விட்டுக்கிட்டாரு. நீ போ போ.
என்ன பொசுக்குன்னு போக சொல்லிவிட்டாளா? ம், அட கிறுக்கச்சோளா. ம், எப்படி போகிறது? அட அக்கா நீ ஒரு ஆள், நான் தான் சொல்கிறேன்னா நீயும் போக சொல்லுவ பாரு. எனக்கு எப்பயாவது ஆறுதல். நீ தான் அந்த அக்காவும் என்கிட்ட பேசுறது இல்லை, நானும் பேசிட்டு நிறுத்திவிட்டேன். எனக்கு கேள்வி கேட்டுக்கிட்டேன் எப்படி இருப்பாங்க? எனக்கு சாபம் கொடுத்து எல்லாம் பண்ணி பிடிச்சி உன்கிட்ட தான் நான் பேசுகிறேன் இருக்கிறதுக்கு இருக்கிறது இல்லையா? ஆ, நான் வீட்டுக்கு என்ன போய் செய்ய போகிறேன்? என்ன வேலை இருக்கு எனக்கு? சும்மா உன் கூட பேசலாம் மட்டும் தாங்க நானும் உக்காந்துருக்குறோம். நீ என்னமோ போன்ற படுக்கணும். அட்டியா உன்னெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது டி. நானும் உன்னை போக சொன்னோம், நீயே போகிறேன்னு விட்டு அப்புறம் போகலன்ற, அப்புறம் வேலை இல்லைன்ற, உன்கிட்ட பேசலான்னு வந்தன்ற பேசு. இவ்வளோக்கிட்ட ஓவராக பேசிட்டாலே இவ்வளோ ரொம்ப மதிப்புள்ளாத நம்மளை நடத்துகிறாளோல. ம், போனாலும் கதையை கேட்க முடியாது. சரி செவனு இருப்போம்.
அப்பா ஏட்டி அம்மா மருமவ நல்லா ஆக்கி வச்சுருந்தா பாரு. இந்த மட்டனை போட்டு என்னமோ வடை மாரி செஞ்சு வச்சுக்கிறாட்டி. பல்லு இல்லை, எல்லா பல்லும் ஆட்டம் கண்டுடுச்சுன்னு தான் சொன்னேன் என் அவங்ககிட்ட நேற்று. நல்லா மட்டனை வாங்கிட்டு வந்து அரைச்சி அதில் என்னமோ மசாலா வெங்காயம் தக்காளி என்னென்னமோ போட்டு வடை வடையாக போட்டு புஷு புஷுன்னு வீங்கி போய் நல்லா பொரிச்சு வச்சுக்கிறாட்டி வடை கணக்கில் நல்லா இருந்தது பாட்டுக்கு. இட்லி ஒரு 4 இட்லி கிடந்துச்சு, அது இருந்துச்சு. 1 2 எடுத்து வச்சு நல்லா தின்னு தின்னுபிட்டு வந்துட்டோம். இன்னும் வரல தானே அவ்வளோவா? ஐயா ஐயா அட கடவுளை, இவ்வளோ நம்பி உக்காந்து மற்றவெல்லாம் செய்யாதா இருந்தா என்ன ஆவர்த்து? அட கொடுமையா, இவ்வளோ என்னடி இப்படி இருக்கிறாளுல? வாரம் வாரம்னு சொல்லிவிட்டு இத்தனை மணி ஆகுது, மணி மானம் போய் சாப்பிட்டு வந்துட்டா மணி 10 ஆகுது. அக்கா சட்ட கம்முன்னு இருக்கா, வந்துட்டாளுவோ? நான் வந்துக்கிட்டு இருக்கிறாளோ பாரு, வந்து உக்காரு, ஒன்றும் தெரியாத மாதிரி என்ன நான் பேசுகிற அளவுன்னு கேட்போம். ம் நாலு மகரையும் நம்மளாம் ஆவலன்றாலும் அப்புறம் நம்மக்கிட்டே தான் வந்து உக்காந்து கிடக்குறாளுவோ. இங்கே பாருக்கா, சாடையில் பேசிட்டு அந்த அக்கா, அப்புறம் எனக்கு கோவம் வந்துடும் பட்டுக்கா. இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நானும் சும்மா இருக்க மாட்டேன் பட்டுக்கா. அக்கா செவுனு வந்துட்டா உக்காரக்கா. என்னக்கா நீ பண்ணிக்கிட்டு இருக்கிட்டு கொஞ்சம் கூட சரியில்லை. என்னட்டி கணக்குற? ஐயோ, சரியான லூசா இருப்ப, வந்துட்டாலோ பாரு, அங்கே வாரு. என்னட்டி 3 பேர் நல்லா மூதேவி கணக்கில் வந்துருக்கிறாளோட? அடக்காடவுல, யார் குடும்பத்தை அன்னைக்கு வீணடிக்க போகிறாளோ தெரியல. என்னத்துக்கு அம்மா அவசரத்தில் நம்மளை வரண்டு உக்கார சொல்லிவிட்டு வராளோ பாரு. யமகண்டத்துக்கு. வாக்கா. முனியமாக்கா, எக்கா ஆறா எக்கா, என்னக்கா வந்து நின்றுக்கிட்டு இருக்கிறியா? உக்காரு. வாட்டியா மோனிகா, வாடு வா வா. உங்களை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்து எம்மா நாளா அவரு பேசி. சரி சரி வாங்க வந்து உக்காருங்க. என்னட்டியா எல்லாம் எத்தனை மணிக்கு வந்து உக்காந்துருக்கீங்க? நாங்கள் ரெண்டு கொஞ்சம் வர்றதுக்கு நேரம் ஆகி போச்சு. எது நினச்சி காட்டி மொட்டசி. என் வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணாலும் என் புருஷங்காரன் கெட்ட விட மாட்டார். நம்ம ஒன்று பேசுவோம், அவரு ஒன்று பேசுவார். உனக்கு அதான் தெரியுமே. எங்கேயாவது இடி இடித்தாலும் எங்கேயோ கடுவு தாளிக்கிறாங்கன்னு சொல்லுவார் அந்த கிழவன். அவருக்கு எல்லாத்தையும் சரி கட்டிவிட்டு வரத்துக்கு நேரம் ஆகி போச்சு. டீ மொட்டை டீ எதுவும் நினச்சிக்காத என்ன? சாப்பிட்டீங்களா டீ எல்லாம்? ஏட்டியா என் புருஷன் என்ன டீ அந்த மூளையில் போய் உக்காந்துருக்குறியா? என்ன என்ன மூஞ்சியில் கடு போட்டால் கடு பொரியும் போல இருக்க. எப்படி குட்டியை குழப்பி கிண்டி கொடுக்குறா பாரு மேலே. இருக்கட்டும் இருக்கட்டும், என்னன்னு விசாரிச்சுக்கிட்டு நம்ம தான் இருக்கு உங்களுக்கு. சொல்லுக்கா, எம்மோ நேரமாக உக்காந்து கிடந்தேன் நானும். நீங்களும் சீக்கிரம் வருவீங்க வருவீங்கன்னு உக்காண்டுன்ட்டு இப்போ தான் போய் 4 இட்லியை விட்டு போட்டுக்கிட்டு வந்த மாட்டுக்கா. சரி என்ன டீ மோனிகா, என்ன எப்படி இருக்கிற? வீட்டில் எப்படி இருக்கிறாரு என் கொழுந்தனாரு? என்ன டீ மருமவ எதுவும் உண்டாயிருக்காளா? ஏட்டியா அட போக்கா, என்னத்தில் உண்டானா? நம்ம என்னடி உண்டானியா உண்டானியான்னு கேட்டா நான் உனக்கு குண்டானா ஆனன்றா. இப்படி தானே விரிஞ்சுக்கிட்டு போறா உடம்பு. நேரம் எங்கே வளர்றா? அவ கதையை விடு, அவ கதையெல்லாம் பேசினா வயிற்று பாட்டுக்க. நம்ம கதைக்கு வாங்க பேசுவான். அவளும் பேச்சில் நல்ல முக்கியமாக தான் இருக்கா, கருத்தும் கண்ணுமா. ஏக்கா என்னக்கா ஏக்கா முடியாமாக்கா உன் கோழிகளை விட்டுட்டு வர மாட்டியா காலையில்? என்ன என்ன பண்ண கோழி எல்லாம் எவ்வளோ ஆக்கி கிக்கிட்டுன்னு போட்டாளா?
அட நீ ஒருத்தி எல்லாத்தையும் கவுட்டு போட்டுட்டு வந்துருக்க மட்டுக்கா. நான் இருந்தாதான் எவளும் பிடிக்க மாட்டாளுவ. நான் இல்லைன்னு வச்சுக்க திறந்து விட்டுட்டு வந்த மேனிக்கு அப்படியே அவ சட்டிலையும் குழம்பா தான் கொதிக்க மாட்டுக்க. நைட்டுக்கு ரவ குழம்பு இருந்தாச்சு நாமா நான் வச்சிருக்கிறோம். கறி குழம்பு வச்சோம். என் வீட்டுக்காரர் போய் கரம்பக்குடி போய் கறி வாங்கிட்டு வந்துருக்கிறாருன்னு வாழுவ. அப்படியே அப்பட்டமா சொல்லுவாளுவ செக்கால்ட்டிவா. சரி சரி விடு, நீ வளர்க்குற கேள்வியெல்லாம் ஊருக்கு தானே தானமாக கொட்டுக்கிட்டு இருக்கிற விடு. அதுலேயும் உனக்கு நல்ல இட்டான் போ. சரி சரி, என்னக்கா என்ன விஷயம்? காலையில் கிளம்பி வந்துருக்கிறீங்களே மூணு பேரும் சொல்லி இருக்க வர சொல்லியிருக்கிறீங்க. என்னன்னு எனக்கு ஒன்றுமே விலையம் புரியலையே. ஏக்கா எதுவும் பிரச்சனையாக்கா? குறுக்கச்சி என்ன மாதிரி பேசுகிறாளோ பாரு, என்னத்தை கொண்டுக்கிட்டு வந்துருக்கிறாளோ. கடவுளே, என் மாரியம்மா, நான் சொன்ன கதையை மொத்தத்தையும் மூட்டை கட்டி தூக்கிக்கிட்டு வந்து சொல்லிவிட்டு நான் தான் சொன்னேன்னு சொல்ல வந்துட்டாளுவளோ. எனக்கு பயமாக இருக்குதே. அட கடவுளே, என்னை காப்பாத்துப்பா, என் கருப்பசாமி காப்பாத்து. என்னத்தை பண்ணி தொலைச்சாலுவோன்னு தெரியலையே, தொலைச்சாலுவோ. அட கடவுளே. இருக்கட்டும், என்னெல்லாம் சொல்கிறாளுன்னு பார்ப்போம். நம்மளால் சமாளிக்க முடியாட்டும் இருக்கா?
அது ஒன்றும் இல்லட்டி. உன் மருமகளும் ஏதோ புதுசாக வேலைக்கு போகிறாளுவோன்னு கேள்விப்பட்டமே, அதை பற்றி பேசலாம் மட்டும் தாண்டி வந்தோம். ஏன் எங்கே இருக்கிறாளுவோ மருமகளுவோ? இன்னைக்கு எல்லாம் நல்லா உக்காந்து விட்டீங்களா? ஆற அமர என்னமோ வேலை ஓஞ்சி போன வாரி. எக்கா, நம்ம வீட்டில் ஒரு நல்லது நடந்துடக்கூடாத. இந்த கிறுக்கச்சோலாம் கிளம்பி வந்துறாளுவோ. எவ்வளோ இவ்வளோ இப்போ தான் இத்தனை வருஷம் கழிச்சு ஏதோ ஒரு வேலைக்கு போகிறாளுவோ. நம்மளும் அதை தடுக்கக்கூடாதுன்னு சரி என்னவோ பண்ணட்டுன்னு விட்டுட்டோம். இவ்வளோ அதை ஒரு கதையாக மூட்டை கட்டிட்டு வந்துருக்காளுவோ. இந்த கதையை என்ன சிரிக்கும் அவ சொன்னான்னு தெரியலையே. யாக்கா, நீ எதுவும் சொல்லிவிட்டியா வெளியில்? உனக்கு என்ன திமுறாட்டி? நானே கடுப்பில் உட்காந்துருக்குறோம். இவ கேட்ட கேள்விக்கு நீ என்னம்மா இப்படி என்ன சொல்கிறீங்க? நான் எவகிட்ட போய் சொல்கிறேன்? நம்ம மருமகளை வேலைக்கு போனால் நமக்கு தானே நல்லது. அதை போய் சொல்லுவாங்களா இந்த குறுக்கச்சி ஆடு? நீ ஒரு ஆளுட்டி பங்கசம் கடுப்பு ஏற்றிக்கிட்டு நானே கடுப்பில் இருக்கிறேன். நீ சொல்லலைன்னா சொல்லலைன்னு அதுக்கே இப்படி எரிஞ்சு விழுற? சரி சரி கம்முன்னு வரும். நம்ம என்னன்னு.